Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைக்கு முன்தினம் வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் டிவிகே கட்சி தலைவர் தலைமையில் நடத்தப்பட்ட மதுரை மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ
பேசி பாத்தீங்கல்ல, அந்த ஒன்பது பேரு, அந்த ஒன்பது பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல. தலைவர் கொள்ளையடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அவனை எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு அடுத்த வருஷம் எங்க தலைவர் தான் வருவாரு.
சிங்கம்.
அந்த காணொலியின் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு காணொலி பதிவிடணும்னு சொல்லியிருந்தோம். அந்த காணொலி தான் இந்த காணொலி. அந்த மாநாட்டில் நடந்த அக்கிரம அநியாயங்களை குறித்து இந்த பாகத்துல பார்ப்போம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். அது என்னதுங்க, சட்டத்தை மதிப்போமா? ஆமாமா, மதிச்சே தீரணும் சட்டம். அங்க பாருங்க, அப்படி சைக்கிள்ல வருகின்ற அந்த ரசிகர் கூட பொறுப்பா ஹெல்மெட் போட்டு வராரு. ஆனா பாருங்க, சட்டத்தை நாங்க மதிப்போம், நாங்க வந்ததுக்கு அப்புறம் சட்டத்தை எப்படி பேணி காப்போம்னு சொல்ற அந்த ஆனந்த் இருக்கார் இல்லைங்களா, பலப்பமா பல்பா ஏதோ ஒரு நம்ம ஆனந்தனே சொல்லுவோமே, அந்த ஆனந்த் வண்டியில வரும்போது எவ்வளவு ஸ்டைலா வராரு பாருங்க, வித்தவுட் ஹெல்மெட்ல. யாராவது விஜயோட ரசிகர்கள் ஹெல்மெட் போடாம வண்டியை ஓட்டினா அட்வைஸ் பண்ற இடத்துல இருக்கிற அவரே பாருங்க அப்படியே சிச்சினே வராது பாருங்க, எப்படி ஹெல்மெட்டே இல்லாம. சரி, ஹெல்மெட் தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு பார்த்தா ட்ரிபிள்ஸ் டபுள்ஸ் கூட இல்ல பாருங்க, ட்ரிபிள்ஸ். அது நண்பர்கள்ல இருந்து நண்பீஸ் வரைக்கும் எல்லாருமே பாருங்க ட்ரிபிள்ஸ்.
அவனுங்க வாயை கட்டவே முடியாது.
பொறுப்பா இருக்க வேண்டிய இவரே பொறுப்பு இல்லாம இருக்கும்போது எப்படி அடுத்தவங்க ஹெல்மெட் போடாத ஒருத்தரை பார்த்து பொறுப்பா அட்வைஸ் பண்ணுவாருங்க? இதுதான் இவங்க பாருங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சட்டத்தை பேணி காக்கிற லட்சணம். இதை பார்க்கும்போது நீ சொல்றதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா இருக்கான்ற அந்த காமெடியில கேட்கிற டைலாக் தானே ஞாபகத்துக்கு வருது. மறுபடியும் கேட்கிறோம், ஆட்சி அமைத்து கொடுத்த வாக்குறுதிகளை காத்துல பறக்க விடுறதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனா பாருங்க, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக புது கட்சி அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும்போது சொல்ற விஷயத்தை ஏதாவது ஒன்னையாவது ஃபாலோ பண்றாங்களா?
சிங்கம்.
ஆனா பாருங்க, ஒரு இடத்துல அப்படியே ரஜினிகாந்த் அவர்களை பார்ப்பது போலவே இருந்தது. இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த கத்துறாங்க பாத்தீங்களா, நான் அரசியலுக்கு வருவது உறுதின்னு சொன்ன உடனே ரஜினிகாந்தோட ஃபேஸ்ல வந்த அந்த எக்ஸ்பிரஷன் ஆனந்த கண்ணீர்.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
அதே மாதிரிதான் விஜய் அவர்களை பார்ப்பதற்காக மாநாட்டு பந்தலில் கூடியிருந்த அந்த கூட்டத்தை பார்க்கும்போது ரஜினிகாந்த் அவர்களை போலவே விஜயோட கண்களில் இருந்து வந்த ஆனந்த கண்ணீர். சரி, ஆனந்த கண்ணீர் தான் காப்பி அடிக்கிறாருன்னு பார்த்தா, அட பாவிங்களா, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறீங்களாடான்னு விவேக் சொல்லுவார் இல்லைங்களா ஒரு காமெடியில, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏதோ குட்டி ஸ்டோரி சொல்றேன்ட்டு வழக்கம் போல குட்டி கதை ஆரம்பிச்சாரு. ஆனா பாருங்க, அந்த குட்டி கதை வேற மாதிரி ஆயிடுச்சு, காப்பி கேட்ல போய் முடிஞ்சுது.
அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அந்த பத்து பேர் கையிலையும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க, ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாரு.
இது சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரனை இளவரசனா தேர்வு செய்யுங்கிறத அறிவிப்பு.
அதுல ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு, ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு. அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க.
இப்ப அந்த அரசர் கிட்ட போய் இந்த செடி முளைச்சதை காட்டணும். எந்த செடி உயரமா இருக்கு, எந்த செடி செழிப்பா வளர்ந்திருக்கோ அவன் தான் இளவரசன்.
ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு. என்னன்னு கேட்டதுக்கு, நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன், உரம் வச்சு வச்சு பாக்குறேன், வளரவே மாட்டேங்குது ராஜா, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு
அரசே, நீங்க கொடுத்த விதையை இதுல நான் போட்டேன், அதுக்கு வேண்டிய அளவு உரம் வச்சேன், தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனேன், நான் முளைக்கல அப்படின்றான்.
ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு, இனிமே நீதான் என்னுடைய தளபதி, எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னாரு. ஏன்னா
அவனை பார்த்து கட்டி பிடிச்சு, நீ தாண்டா இந்த நாட்டின் இளவரசன்.
அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நெல்.
நான் கொடுத்தது உங்களுக்கு அவிச்ச விதைடா, அது எப்படிடா முளைக்கும்ட்டான்.
வாயில வந்தது எல்லாத்தையும் உளறவரு அப்படின்னு சீமான் அவர்கள் மீது அழிக்க முடியாத ஸ்ட்ராங்கான ஒரு முத்திரை அவர் மீது பதிந்த நிலையில் அவர் சொன்ன குட்டி கதை எதுங்க? Moral science. ஆமா ஆமா, ஏற்கனவே அந்த கதை மாரல் சயின்ஸ்ல இருக்கு. அந்த மாரல் சயின்ஸ்ல இருக்கிற குட்டி கதையை காப்பி அடிச்சுதான் சீமான் அவர்களே சொல்றாரு. ஆனா பாருங்க, சீமான் அவர்கள் மேடையில சொன்ன அந்த குட்டி கதையை காப்பி கேட்டு காப்பி பண்ணி புதுசா ஏதோ பில்டப் பண்ணி சொல்ற மாதிரி சொல்றாரு. இதையே உங்களால சொந்தமா சுயமா சிந்திச்சு ஒரு புதுசான கதையை எதுவும் சொல்ல முடியல. மாரல் சயின்ஸ்ல இருந்து சீமான் பார்த்து காப்பி அடிச்சு அந்த ஸ்டோரியை காப்பி அடிச்சு சொல்றீங்க. இதுல எங்கிருந்துங்க தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத புதிய ஆட்சியை மாற்றாக?
அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க?
அடுத்து பாருங்க, மிக முக்கியமானது நன்றி.
நன்றி கடன், நன்றி கடன், நன்றி கடன்.
என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, அவர் நன்றி கடனை எப்படி ஆத்துறாருன்னு
என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா?
அந்த இடத்துல விஜயகாந்த் அவர்களை அண்ணன்னு சொன்னாரு, தன்னை தம்பின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஏன் உண்மையை சொல்ல வேண்டியதுன்னு? என்னுடைய தந்தையார் திரைப்படத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் திரைப்படத்தில் நிறைய படத்தை நான் ஹீரோவா நடிச்சு பார்த்தேன் அப்படின்னு பாருங்க, என்னால இடம் பிடிக்க முடியல மக்கள் மனசுல. மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும்னா விஜயகாந்த் அவர்களை போன்ற ஒரு ஹீரோவோட படத்துல நான் நடிச்சாதான் மக்கள் மனசுல போய் நான் ரீச் ஆக முடியும்ட்டு விஜயகாந்த் அவர்கள் மூலமாகத்தான் நான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தேன்ற ஒரு உண்மையை சொல்ல வேண்டியதான் அந்த இடத்துல. அதை குறிப்பிட்டுதான் திருவள்ளுவர் சொல்லி வைத்திருப்பது, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்ட்டு. அவ்வளவு எங்க திமுக தான் எங்களுடைய ஒரே அரசியல் எதிரின்னு சொன்ன அதே மேடையிலேயே அதே மேடையிலேயே பாருங்க, இவங்க தலைவர் பேச்சையே இவங்க கட்சி ரசிகர்கள் கேட்கறது கிடையாது. அங்க பாருங்க யார் ஒழிகன்னு சொல்றாங்கன்ட்டு. இவ்வளவுதான் இவங்களோட எதிர்ப்பு, இவங்க கட்சி ஸ்ட்ரென்த் எந்த அளவுல இருக்குன்ட்டு வேற யாரும் சொல்லலைங்க, நாங்க கூட சொல்லலைங்க, இவங்களே தான் சொல்லிக்கிறாங்க. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல போய் பேசக்கூடாதுன்ற கவுண்டமணி டைலாக்க திருப்பி பார்க்கலாமே. ஒரு மனுஷன் பெருமை பேசிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு தற்பெருமை பேசிக்க கூடாதுங்க தனக்கு தானே.
அந்த மாநாட்டு மேடையில கொடுத்த ஸ்பீச் முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு மேலாக அதுல அதிகப்படியான ஓவர் தற்பெருமை பில்டப். அவரை பத்தி அவரே, விஜயை பத்தி வேற யாரும் பெருமை பேசலங்க, அவரே தான் பேசினுக்காரு. அண்ணாமலை திரைப்படத்துல பிஸ்கே ஜேபி கட்சியோட அண்ணாமலை கிடையாதுங்க, நாங்க அவர் பேரை சொல்றது கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அண்ணாமலை திரைப்படத்தோட பேரை சொல்றோம். அண்ணாமலை திரைப்படத்துல ரஜினிகாந்த் பேசின அந்த லாங் டைலாக எங்க அப்பா கிட்ட பேசி காட்டிதான் நான் ஹீரோ சான்ஸே எங்க அப்பா கிட்ட வாங்கினேன்னு அவரே ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. அப்பெல்லாம் பாருங்க ரஜினிகாந்த். இப்ப திடீர்னு எப்படி எம்ஜிஆர் வந்தாரு?
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வரலாறு மீண்டும் திரும்புகிறதுன்னு சொல்றாரே தவிர அந்த அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சது யாருங்க? திமுகன்னு சொல்லுங்க. எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சது எம்ஜிஆர் அவர்கள்னு சொன்னாலும் அந்த எழுபத்தி ஏழுக்கு முன்பாக எம்ஜிஆர் அவர்கள் இருந்த கட்சி எந்த கட்சிங்க? திமுகன்னு சொல்லுங்க. சரி, எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிடுறாரு இல்லைங்களா, வேற யாரும் கிடையாது. அவருக்கு அவரே பெருமை பேசிக்கொண்டு நான் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில பில்டப் பண்ணி ஒப்பிட்டுக் கொள்கிறார் இல்லைங்களா. எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிடும் அளவுக்கு விஜய் இருக்கார் இல்லைங்களா, வாரிசு நடிகர் விஜய், அவரு எந்த அளவுக்கு எந்த இடத்துல இருக்காருங்க? உதாரணத்துக்கு இந்த சாப்பாடு விஷயத்திலேயே எம்ஜிஆர் அவர்கள் சாப்பாடு விஷயத்துல எப்படி இருப்பாரு, விஜய் அவர்கள் எப்படி இருக்காருங்க? சினிமா டிக்கெட்டை பிளாக்ல விற்கிற மாதிரி மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடை பிளாக்ல விற்கிறாங்க. ஐம்பது ரூபாய் சாப்பாடு, நூறு ரூபாய் நூறு ரூபாய் சாப்பாடு, நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபாய் சாப்பாடு, இருநூறு ரூபாய், பத்து ரூபா நூறு, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நூறு, நூறு ரூபான்னு சொல்லி தண்ணில இருந்து மோர்ல இருந்து சாப்பாடு வரைக்கும் பாருங்க, மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு இலவசமாலாம் கொடுக்கல, வாய்ப்பும் கிடையாது. சரி, இலவசமா கொடுக்கலனாலும் நியாயமான விலையில சாப்பாடு கிடைப்பதற்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணாரா? அக்கிரம அநியாயமான விலைக்கு காசு கொடுத்து சாப்பாடை வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா பாருங்க, இவர் தான் தமிழ்நாட்டை காப்பாத்த வந்த அவதார புருஷனை போல தன்னைத்தானே பில்டப் பண்ணி அடுத்த எம்ஜிஆர் நான் தான் அப்படின்றாரு. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வீடு எப்படி இருக்கு, விஜய் அவர்கள் வீடு எப்படிங்க இருக்கு? இந்த விஷயத்துல விஜய் மட்டும் கிடையாது, ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டையே எடுத்துக்கங்களேன் சேர்த்து. நாங்க தான் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை தாங்கி பிடிக்க வந்த தூண்கள், என்னை வாழ வைத்தது தமிழ் பாலு, அந்த பாலு, இந்த பாலு என்னென்னமோ பேசி பில்டப் பண்ணி நடிச்சு கோடி கோடியா சேர்த்து அவங்களதான் பாருங்க பெரிய அளவுல உயர்த்தியாங்களே தவிர யாரையாவது இது வரைக்கும் அவங்க வீட்டு வாசல்ல மதிச்சு உள்ள கூப்பிட்டு சாப்பாடு போட்டிருப்பாங்களா? விஜயும் சரி ரஜினி அவர்களும் சரி இந்த அரசியல் அப்படின்ற ஒரு பாதையை டச் பண்ணும்போது எம்ஜிஆர் அவர்களை தான் ஃபர்ஸ்ட் டச் பண்றாங்க. அப்படி டச் பண்ற ரெண்டு பேருமே எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிட்டு பேசிக்கொள்ளும் அளவுக்கு எந்த இடத்துல இருக்கிறாங்க? எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு வெளியே இருந்து பார்த்தா கூட ஓரளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் உள்ள உட்கார்ந்து தெரியும், உள்ள உட்கார்ந்து தெரியும். அவர் வெளியே வந்து நின்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா பாருங்க, போயஸ் கார்டன் வீடும் சரி விஜய் வீடும் சரி, கேட்டெல்லாம் எப்படி இருக்குங்க? இவங்கெல்லாம் இதே போல டிசைன் செய்து நடிகர்கள் கட்டி வைத்த அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு. ஏங்க கிரேனு சாதாரணமா இல்லைங்க, கிரேனுக்கு மேல ஏறி நின்று பார்த்தாலும் சரி, ட்ரோன் கேமரா வச்சு ஷூட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, தேடினா கூட எங்க இருக்காங்கன்னே தெரியாது இவங்க எல்லாம். ஏன்னா கேட்டே அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, எவ்வளவு உயரமா. நான் தாங்க அடுத்த எம்ஜிஆர், நம்புங்க நம்புங்க, தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த ஒன் அண்ட் ஒன்லி அவதார புருஷன் சொல்லி நிற்கிற விஜய் அவர்கள் வீட்டு வாசல்ல யாராவது பாருங்க, வெளியாளுங்க சும்மா ரோட்ல போறவங்க கூட தண்ணீர் குடிப்பதற்கு ஏதாவது வச்சிருக்காங்களா பாருங்க. ஒரு வாட்டர் கேனாவது, ஒரே ஒரு கிளாஸ் வாட்டர், ஒரு கிளாஸ் வாட்டர் கூட குடிப்பதற்கு உண்டான வசதியை செஞ்சு வைக்க துப்பு கிடையாது. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம நான் தான் அடுத்த எம்ஜிஆர்ன்றாரு.
அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க?
ஆமாங்க, அடுத்த எம்ஜிஆர் அவர் தான். ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் எம்ஜிஆர் அவர்களுக்கு திமுக அந்த சமயத்துல ஆட்சியில் இருக்கும்போது தொல்லை கொடுத்ததை போல இப்ப இருக்கிற திமுக மறு எம்ஜிஆர் அவதாரமாக வந்திருக்கும் விஜய்க்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு இப்பே பாருங்க விளம்பரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சொன்னார்னு நினைக்கிறோம். நாங்க இந்த மாதிரி சில்லித்தனமான வேலைலாம் பண்ண மாட்டோம்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? பின்ன எங்களை தடுத்தாங்க, எங்களுக்கு தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா தடுத்துருக்கிற பட்சத்துல எப்படி இவ்வளவு வாகனங்கள் உள்ள வந்ததுங்க? எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுச்சிங்க அந்த இடத்துல? இன்னும் கொஞ்சம் விட்டா அந்த மாநாட்டு பந்தலில் போடப்பட்டிருந்த சேர்ஸ் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சேர்களை அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணியிருக்காங்க. ஏன் சொல்லுங்களேன்? அதெல்லாம் எங்க ரசிகர்கள் பண்ணலங்க. எங்க ரசிகர்கள் கட்டுக்கோப்பானவங்க, ராணுவ கட்டுப்பாடு, உம் ராணுவ கட்டுப்பாடோட இருந்தவங்க. அதெல்லாம் பாருங்க, திமுகவை சேர்ந்தவங்க தான் அடிச்சு உடைச்சு எங்க மேல பழிய போடுறாங்கன்னு தூக்கி பழிய போடுங்க. நல்ல வேலை பாருங்க, ராணுவ கட்டுப்பாடுன்னு சொன்னோம் இன்னும் ஞாபகத்துக்கு வருது. அந்த காட்சியை பாருங்க. டேங்கப்பா, சினிமா ஸ்டென்ட் காட்சியை தோத்து போடும் போதுங்களே. சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்து, ஓ சாரி, நின்ன இடத்துல இருந்து அப்படியே அள்ளி குப்பையை தூக்கி வீசுற மாதிரி வீசுறாரு பாருங்க. போயா வெளியே, எப்படி மேலே ஏறி வந்த? ஏன் அப்படி? ராணுவ கட்டுப்பாடு. இந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு தினங்களுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தார் இல்லைங்களா, ராணுவ கட்டுப்பாடோட கட்டுக்கோப்பா இருக்கணும்னு சொல்லி. அந்த ராணுவ கட்டுப்பாடை மீறி நீங்க வந்தீங்கன்னா சும்மா இருப்போமா? குப்பையை தூக்கி அள்ளி வீசுற மாதிரி வீசுவோம். அதுவும் எப்படி? விஜய் கண் முன்பாகவே. விஜய் அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாரு, இந்த பக்கம் திரும்பி நிற்கிறாரு, அந்த காட்சியை பார்க்கலங்க. ஏங்க விஜயே வரலங்க, அதற்கு முன்பாக நடந்த சம்பவம்னு சொல்லி தப்பிக்கலாம் முடியாது. விஜய் அவர்களை பார்ப்பதற்காக மேலே ஏறிய ரசிகரை விஜயோட கண்ணுக்கு முன்பாகவே பாருங்க, அவருடைய பவுன்சர்ஸ் தூக்கி வீசிய காட்சி. இந்த காட்சியை பார்க்கும்போது அடுத்தவங்களை பார்த்து, திமுகவை பார்த்து குடும்ப ஆட்சி, குடும்ப மன்னர்கள், மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படின்னு பில்டப் பண்றாங்க இல்லையா? இப்போ நம்ம யாருங்க? ஆட்சிக்கு வந்துட்டோமா, சிஎம் ஆயிட்டோமா, புரோட்டோகாலா, பாதுகாப்பா, செக்யூரிட்டி ரீசனா, எதற்காக உங்களை பார்க்க வந்த ரசிகர்களை அதே போல உங்களோட பாதுகாப்புக்காக நின்ற பவுன்சர்ஸ்கள் இப்படி வீசி எறிஞ்சாங்க? ஆட்சியையே பிடிக்கல, அதற்கு முன்பாகவே இந்த அளவுக்கு பில்டப் பண்ற நம்ம தான் பாருங்க அடுத்தவங்களை பார்த்து ஐயோ மன்னர் ஆட்சி நடத்துறாங்களேன்னு வேமா சூசோ இல்லாம கத்தினுக்கிறோம். ஏன் கத்துறோம்? எல்லாம் ஸ்கிரிப்ட் ஒர்க்குங்க. என்ன பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சி தான் தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு பல்லவியை பாடி நிற்பாங்க. அவங்க விட்ட பல்லவியை அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் அடிப்படையில் இவர் பாடுறாரு.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, வெளியே வர முடியல, எந்த பக்கமுமே எங்கேயுமே பாருங்க பெண்கள் தலை காட்ட முடியல. அஞ்சு மணிக்கு மேல பெண்கள் தமிழ்நாட்டுல வெளியே வரத்துக்கே பயப்படுறாங்கன்னு சொல்லி. ஆனா பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று வேற யாரும் சொல்லணுங்க. மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு துறையான N C R B, national crime record bureau கொடுத்த ஆதாரபூர்வமான அறிக்கை இது. பெரும்பாலான பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி செய்யற மாநிலங்கள் தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குன்னு. ஆனா தமிழ்நாட்டுல பெண்களோட கல்வியிலிருந்து, உயர்கல்வியிலிருந்து, வேலை வாய்ப்புல இருந்து, பாதுகாப்புல இருந்து எல்லாமே நம்பர் ஒன்ல இருக்குன்ட்டு ஆதாரபூர்வமான அதிகாரபூர்வமான ரிப்போர்ட் இது. அவ்வளவு ஏங்க பாதுகாப்பே இல்லாம இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொன்ன இந்த பாதுகாப்புல தமிழ்நாட்டுல தான் பாருங்க விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷங்களுக்கு மேலாக நடிகராக நடிச்சிருக்காரு. விஜய் அவர்களை இந்த அளவுக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும் அளவுக்கு உயர்த்தி கொண்டது, உயர்த்தி வைத்தது, உயர்த்தியது எல்லாமே பாருங்க தமிழ்நாடு. ஆனா பாருங்க இவர் ஏதோ ஹாலிவுட்ல வளர்ந்த ஹாலிவுட் ஹீரோ மாதிரி எங்க இருந்தோ இங்க தமிழ்நாட்டுக்கு புதுசா வந்து எட்டி பார்த்துட்டு இப்பதான் கண்ணை திறந்து பாக்குற மாதிரி தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்றாரு. பாதுகாப்பு இல்ல தமிழ்நாட்டுல, எங்களை ஆட்சியில உட்கார வைங்க, நாங்க எப்படி வந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி பில்டப் பண்ணிட்டு அடுத்த எம்ஜிஆர் நான் தான் சொல்றாரு இல்லைங்களா. ஆனா பாருங்க அப்படி எம்ஜிஆர் அப்படின்ற அந்த இடத்துல வர வந்துட்டேன்னு சொல்ற இவரு முக்தாரை பார்த்து பயப்படுறாருங்க. மாநாட்டு பந்தலில் முக்தார் அவர்கள் வந்த உடனேயே அவரை வெளியேத்துறாங்க. கூட்டம் கூட்டமாக குரூப் குரூப்பா வந்து அவரை வெளியேத்துறாங்க.
முக்தார் வெளியேறு சார், வெளியேறுங்க சார், அவரை சார் வெளியேறுங்க சார். பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார், பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார், வெளியேறுங்க சார், அவர் வெளியேற்றுங்க.
இது எப்படி இருக்கு? முக்தார் அவர்களை கண்டு அஞ்சி நடுங்குற இவங்க தான் பாருங்க, நாங்க தாங்க அடுத்து எம்ஜிஆர் சொன்னா நம்புங்கன்றாங்க.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். சிங்கம்.
சரி, நான் தான் அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த அவதார புருஷன் பில்டப் பண்றாங்க. பில்டப்லாம் ஒரு ஓரமா பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா ஆட்சியை புடிச்சு தமிழ்நாட்டை காப்பாத்துறது இருக்கட்டும், இப்போதைக்கு நம்ம கையில இருக்கிற அந்த சினிமா துறை, அந்த சினிமா துறையில் உள்ள பெரிய பெரிய நடிகர்களை விட்டுருங்க, ஐம்பது கோடியில இருந்து நூறு கோடியில இருந்து நூத்தி ஐம்பது கோடியில இருந்து இருநூறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கி குவிச்சு வச்சுருக்கிற அந்த கோடிகள்லாம் ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த நலிந்த கலைஞர்களுக்கென்று நம்மை வளர்த்து விட்ட சினிமா துறையில இருக்கிற அவர்களுக்கென்று ஏதாவது நம்ம பண்ணிருப்போமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சு ஆட்சியில உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்றது மறுபடியும் சொல்றோம் ஒரு ஓரமாகட்டும். உங்களை வளர்த்து விட்ட அந்த சினிமா துறையில் உள்ள நலிந்த கலைஞர்களுக்கென்று பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்று கூடி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? ரொம்ப வேண்டாங்க, முழு சம்பளத்தை கொடுக்க வேண்டாம். ஒரு படத்தோட முழு சம்பளம் ஐம்பது பர்சன்ட் வேணாம், பத்து பர்சன்ட் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் பாருங்க, ஐம்பது கோடி வாங்குற ஸ்டார் பத்து பர்சன்ட் அஞ்சு கோடி கொடுக்கலாம், நூறு கோடி வாங்குறவங்க பத்து கோடி கொடுக்கலாம், நூத்தி ஐம்பது கோடி வாங்குறவங்க பதினஞ்சு கோடி கொடுக்கலாம், இருநூறு கோடி வாங்குறவங்க இருபது கோடி கொடுக்கலாம். ஒரே ஒரு படத்துல இருந்து நடிக்கிற சம்பளத்துல இருந்து பத்து பர்சன்ட் எடுத்து மொத்த பெரிய பெரிய ஸ்டார்ஸுங்க ஒன்று கூடி சேர்த்தீங்கன்னாவே ஒரு நூறு கோடி கிட்ட வந்துடும். பத்து பர்சன்ட் சேலரி ஒரு படத்துல இருந்து நூறு கோடி ரூபாய் எடுத்து அதன் மூலமா ட்ரஸ்ட் அமைத்து நலிந்த கலைஞர்களுக்கு என்று நிரந்தர வருமானத்தை தேடித்தர வேலையை ஏதாவது பார்த்திருக்கீங்களா? பார்த்ததே கிடையாது. ஒரு வேலை பாருங்க, திரைத்துறையில் உள்ள நலிந்த கலைஞர்களுக்கு என்று ட்ரஸ்ட் அமைக்கிற வேலையை இவங்க பார்த்தாங்கன்னா அதுக்கும் பாருங்க மக்கள் தலை தான் கை வைப்பாங்க. ஒண்ணு ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்று கூடி நட்சத்திர கிரிக்கெட்டுன்னு ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நாங்க நிகழ்ச்சி மேடை நிகழ்ச்சி நடத்துறோங்க, டிக்கெட் வாங்கிக்கோங்க, நீங்க வாங்குற டிக்கெட் ஒவ்வொன்றும் பாருங்க திரைத்துறையில் உள்ள நலிந்த கலைஞர்களுக்கு போய் சேரும்னு சொல்லி அதுக்கும் பாருங்க மக்கள் தள்ள கை வச்சுதான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொள்ளை அடிச்சு இவங்களே கொடவள்ளல்கள் வாரி வழங்குற மாதிரி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க மக்கள் கிட்ட இருந்து டிக்கெட் மூலமாக வசூல் பண்ண காசு. சோ நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும், நம்ம யாருன்னு அடையாளப்படுத்திய நம்மை சேர்ந்த திரைத்துறையில் இருக்கும் நலிந்த கலைஞர்களுக்கே இவங்களால பாருங்க தாங்கள் வாங்குற சம்பளத்தை வந்து பத்து பர்சன்ட் கொடுத்து எந்த ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பையோ வருமான வாய்ப்பையோ உருவாக்கி தர முடியாத இவங்க தான் சொல்றாங்க பாருங்க தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்த போறாங்களாம்.
T V K will take it, T V K will meet it, T V K will compete with it, and T V K will conquer it.
ஏன்னா தமிழ்நாடு ஐசியூல படுத்த படுக்கையா இருக்கு இல்லைங்களா? அப்படி ஐசியூல ரொம்ப சீரியஸா இருக்கிற தமிழ்நாடே ஒட்டுமொத்தமா விஜய் வீட்டு வாசல் முன்னாடி நின்று ஓன்னு அழுது எப்படியாவது ஐசியூல இருக்கிற என்ன காப்பாத்துங்கப்பான்னு தமிழ்நாடு வந்து அழுததை போல நான் வாழ வைக்க போறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? இவரை நம்பி இவரோட மாநாட்டுக்கு வந்த ரசிகர்களையே பாருங்க வெயில்ல நிக்க வச்சவர் இவரு.
அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க?
ஆனா இவரு மட்டும் போக்கிரி படத்துல விஜய் பேசின டயலாக் இவருக்கே திருப்பி சொல்லணும்னு சொன்னா நல்லா குளு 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 குளுன்னு ஏசி ஒர்க் பண்ணுதா? குளு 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 குளுன்ட்டு கேரவன் வேன்ல மாநாட்டு மேடையில வந்து பேசுவதற்கு முன்பாக வரை பாருங்க குளு குளு குளுன்ட்டு கேரவன் வேன்குள்ள உட்கார்ந்து நிப்பாரு. பேசி முடித்த கையோடு ஒரு செகண்ட் கூட அங்க நிக்காம நல்லா குளு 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 குளுன்ட்டு அதே கேரவன் வேன்ல போய் உட்கார்ந்துட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க வந்து. அப்படி கஷ்டப்பட்டு வெயிலே தெரியாம குளு குளு குளுன்னு கேரவன் வேன்ல உட்கார்ந்துட்டு நானே ரேம்ப் வாக்ல நடந்து வந்து நிற்கும் போது என்ன தைரியம் இருந்தா மேடை ஏறி வருவீங்க கம்பியை தாண்டி. நீங்க தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே கிலோ கணக்குல வந்து கிரீஸை வாங்கி தடவி வச்சோம். அப்படி இருந்து எப்படியா ஏறுறீங்க நீங்களா? அப்படி தூக்கி வீசப்பட்ட அந்த ரசிகர் ஐயா ஐயா நான் கீழே ஊந்துருவேன் ஐயா, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க புடிங்கயா அப்படின்னு எவ்வளவு கெஞ்சிரா மாதிரி இல்ல பாருங்க. ஆனாலும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இதையெல்லாம் பார்த்து தப்பு கணக்கு போடாதீங்க. நான் தான் அடுத்த எம்ஜிஆர், ஒரு படி மேல போயிட்டு தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த அவதார புருஷனே நான் தான் பில்டப் பண்ணிட்டு இருப்பாரு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான், அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம்.
அப்படி பில்டப் பண்ணினே மாநாட்டு பந்தல்ல தண்ணீர்லாம் வைப்பாங்க, தண்ணீர்லாம் வைப்பாங்க. ஆனா பாருங்க, கொடுக்கணும்னு சொன்னா தலைமை உத்தரவு போடணுமா?
எங்க தாகங்க இருக்கட்டும்பா, தாகம் தானே, அடிக்கட்டுமே, என்ன இப்போ? ஆனா பாருங்க, எங்களுக்கு தலைமை உத்தரவு கொடுக்கலையே தண்ணி கொடுக்க சொல்லி. ஏன்னா ஏற்கனவே தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, இப்பவே கொடுத்துட்டா அப்புறம் பின்னாடி பெரிய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால பாருங்க, தலைமை உத்தரவு கொடுக்கட்டும், நாங்க தண்ணியை கொடுக்கணும்ட்டு தண்ணீர் கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா பாருங்க, அனைவருக்கும் மாற்றாக வருகிற கட்சி என்ன, மற்ற கட்சியோட மாநாடா எங்க மாநாடு? நாங்க கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணியிருக்கோம், தண்ணி வசதி எல்லாம் பண்ணியிருக்கோம், எல்லாருக்கும் பாருங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ற அந்த கழிப்பறையை அமைச்சிருக்காங்க பேருக்காக. ஆனா தண்ணி இல்லைங்களே. குடிக்க வைத்திருந்த அந்த குடிநீர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டில் எடுத்துன்னு போறாங்களாமே. ஆனா வெளியே பேரு உம் பழைய கட்சியெல்லாம் ஓரம் கட்டி புதுசா நடத்துறாருப்பா விஜய் அவர்கள், அனைத்து வசதிகளையும் கொண்ட மாநாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்ற அந்த வார்த்தை பேரளவுலயே இருக்கும், உள்ள வந்து பார்த்தா கீஞ்சிரும்.
சிங்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சரித்திரம் மீண்டும் திரும்பும்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த சரித்திரம் திரும்புவதற்கு முன்பாக எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பாதை சரித்திரத்தை விஜய் அவர்கள் படிச்சு பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அதிமுக கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாரா அப்படின்ற ஒரு பக்கத்தை மட்டும் தான் பாருங்க விஜய் படிச்சிருக்காரு. போது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற ஒரு வகையில எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பாதை என்கின்ற வரலாற்றை இவர் படிக்க தவறிட்டார். விஜய் அவர்களை போல டைரக்டா எடுத்தப்ப அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு ஸ்ட்ரெயிட்டா ஆட்சியை பிடிக்கணும்ட்டு அந்த இடத்துல பாருங்க எம்ஜிஆர் அவர்கள் இல்லை. முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தார். அதற்கு பிறகு பல ஆண்டு காலமாக திமுக இருந்தார். திமுக கட்சியில் பல பொறுப்புகளில் இருந்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி திமுக கட்சி எம்எல்ஏ வாங்கி அதற்கு பிறகு வெளியில் வந்து கட்சி ஆரம்பிச்சு முதல்வரானவர் அவரு. ஆனா நம்ம பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் சார் எப்படி சார்? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் சேவை, அரசியல், அரசியல் பணி இதெல்லாம் வருஷ கணக்குல பண்ணா எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்க. நான் எப்படி என்னோட அப்பாவோட படத்துல ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ ஆனோ அதே மாதிரி பாருங்க, அந்த ஹீரோ அந்தஸ்தை வைத்துக் கொண்டு ஸ்ட்ரெயிட்டா சிஎம் ஆக முடியுமா ட்ரை பண்றேன்.
எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை.
சிரஞ்சீவி அவர்கள் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டதுதான், இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறோம். சிரஞ்சீவி அவர்கள் பிரஜாராஜ்யம் அப்படின்னு ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சார் ஆந்திரா மாநிலத்துல. அவர் பிரஜாராஜ்யம் பார்ட்டி ஆரம்பிச்சு நடத்தப்பட்ட முதல் மாநாடு மேடை இருக்கு இல்லைங்களா, மாநாடு. அந்த மாநாட்டுல வந்த கூட்டத்தை பார்த்து ஆந்திராவே ஒட்டுமொத்தமா ஸ்தம்பிச்சுது. இப்பவாது பாருங்க, ஆந்திரா மாநிலம் ரெண்டா பிரிஞ்சு தெலுங்கானா ஆந்திரான்னு மாறிடுச்சு. அப்ப பாருங்க, பிரஜாராஜ்யம் பார்ட்டி சிரஞ்சீவி அவர்கள் ஆரம்பித்த சமயத்தில் மொத்த ஆந்திரம் ஒரே மாநிலமாக தான் இருந்தது. அப்பேற்பட்ட அவ்வளவு ரசிகர்களை கொண்ட சிரஞ்சீவி அவர்களாலேயே அரசியலை ஜெயிக்க முடியல. இன்றைக்கு அவர் ஆரம்பித்த பிரஜாராஜ்யம் பார்ட்டி எங்க இருக்குங்க அவருக்கே தெரியாது, அப்புறம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? எதுக்காக சொல்றோம்னு சொன்னா, இந்த மாதிரி தற்பெருமை கூட்டம் கூடுகின்ற இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து தற்பெருமை பேசுவதற்கு முன்பாக பிரஜாராஜ்யம் பார்ட்டி சிரஞ்சீவி அவரோட கட்சிக்கு வந்த கூட்டத்தை ஒரு நிமிஷம் மனசில் வைத்துக் கொண்டு அப்புறம் பெருமை பேசுனா தப்பே கிடையாது. அடுத்த கட்சியை பார்த்து ஆஹ் ரெய்டுன்னு பண்ணா டக்குன்னு உடனே ஓடி போய்
இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங், அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது, அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது. நல்லா நோட் பண்ணணும் மக்களே. அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம இருக்குமே.
டெல்லியில மீட் பண்றாங்க, மீட்டிங்ன்ற பேர்ல அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ இதற்கு முன்பாக அம்மா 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 அம்மான்ட்டு எதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக யார் போய் கெஞ்சியதுங்க? கையை கட்டின்னு யார் கேமராவுக்கு முன்னாடி பேசுனதுங்க? அதுக்குதான் சொல்லுவாங்க பழைய கதை, ஓணனை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா பாருங்க, அனைவருக்கும் மாற்றாக வருகிற கட்சி.
சிங்கம்.
சரி வரீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபுல் ஃபோர்ஸ்ல வரும்போது பீகார் மாநிலத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது சம்பந்தமான பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வார்ன் பண்ணி நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை சேர்க்க சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமாக ஏதாவது மாநாட்டு மேடையில தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பி தவறி பேசணுமா? பேச மாட்டோமே.
அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க?
லாஸ்ட் பட் not list அப்படின்னு சொல்ல மாட்டோம், இதுதான் முக்கியமான மெயினான லிஸ்டே. சிரஞ்சீவி அவர்களின் பிரஜாராஜ்யம் பார்ட்டியை குறித்து சொன்னோம் இல்லைங்களா? இதே மதுரை மண்ணில் விஜயகாந்த் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பித்து நடத்தப்பட்ட இதே மதுரை மண்ணில் நடத்தப்பட்ட முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் பாருங்க, சாதனை படைத்தது. அவ்வளவு பெரிய சாதனைக்கும் சாதனை கூட்டத்திற்கும் சொந்தக்காரராக இருந்த விஜயகாந்த் அவர்களாலே பாருங்க தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியல. ஒரு கட்டத்துல எதிர்கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்த போதிலும் கூட இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களின் கட்சி எந்த இடத்தில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. எதுக்காக இதை ஞாபகப்படுத்துறோம்னு சொன்னா,
நம்ம யார் தெரியும்ல? விஜய் தளபதி விஜய் இல்லைன்னா விஜய் தளபதி.
உன்னோட தாத்த முப்பாட்டு நடந்த மண்ணுடா இது. பெருமூச்சு விட்டா பறக்கிற தூசு நீ.
இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து முக்கியமா பாருங்க, அடுத்த எம்ஜிஆராக அவதாரம் எடுக்கும் இந்த அவதார புருஷரை குறித்து நீங்க கண்டிப்பா உங்க கருத்துக்களை தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.